என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
அய்யப்பன்தாங்கல் பரணிபுத்தூர் ஊராட்சியில் 15 கோடி மதிப்பில் கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைச்சர் தா.மோ. அன்பரசன் அடிக்கல் நாட்டினார். செம்பரம்பாக்கம் ஏரி தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து அய்யப்பன்தாங்கல், பரணிபுத்தூர், மௌலிவாக்கம் ஆகிய ஊராட்சிகளுக்கு குடிநீர் விநியோகம் செய்யும் விதமாக புதிய திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இதற்காக அய்யப்பன்தாங்கல் ஊராட்சிக்கு உட்பட்ட EVP park avenue பகுதியில் 10.3 கோடி மதிப்பில் 10,60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி நீரேற்று நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டது. பரணிபுத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட சீனிவாசபுரம் அன்னை இந்திரா நகர் பகுதியில் 5 கோடி 58 லட்சம் மதிப்பில் 5,30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி நீரேற்று நிலையம் அமைக்கப்பட உள்ளது. இந்த திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒப்பந்ததாரர்களுக்கு பணியாணை வழங்கப்பட்டது. இந்த பணிகளை தொடங்குவதற்கான பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஐயப்பந்தாங்கலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெமிலா பாண்டுரங்கன் தலைமை தாங்கினார். பரணிபுத்தூர் நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி தாமோதரன் தலைமை தாங்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட சேர்மன் படப்பை மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், ஒன்றிய செயலாளர் வந்தே மாதரம், ஒன்றிய துணை சேர்மன் உமா மகேஸ்வரி வந்தே மாதரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சர் அன்பரசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டினார். இதையடுத்து விரைந்து பணிகளை முடிக்க ஒப்பந்ததாரர்களுக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய கவுன்சிலர்கள் லோகநாயகி, சாமிநாதன், உஷாநந்தினி, எத்திராஜ் பாண்டியன், மாவட்ட பிரதிநிதி பாண்டுரங்கன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஜனார்தனன், முன்னாள் துணைத் தலைவர் செந்தில்குமார், வார்டு கவுன்சிலர் சுஜாதா மற்றும் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.